பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.
இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் Antony சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விலாகர்ஸ் யூடியூப் சேனல் பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். ஸோ நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். வாங்க சார் கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இந்த காலத்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஸ்மோக் பண்ணுறாங்க, அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, இன்னும் வேற என்னமோ பேட் ஹேபிட்லாம் இருக்குது. பட் அதனால் என்ன ப்ராப்ளம் வரும் சார் அவங்க உடலுக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து இளைஞர்கள் அப்படின்னு சொல்கிறத விட பொதுவாகவே மக்கள் சின்ன வயசுலேருந்து பெரிய வயது வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்துட்டு அதிகமாக வந்துட்டு துரித உணவுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
இந்த துரித உணவு அப்படின்னு சொல்லும்போது அது ஃபாஸ்ட் ஃபுட்டு
ம் ம்
அதிகமாக வந்து ஆர்டர் பண்ணி நிறையா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் அது அதை ஆர்டர் பண்ணால் ஃபாஸ்ட்டாக வருது, அதனால் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு வச்சுருக்கேன்.
ஆமாம், அதே போல் நம்முடைய லைஃப்பும் வந்து ஃபாஸ்ட்டாக போயிடுது உங்களுக்கு.
கரெக்டு, முடிஞ்சிருது.
ஆமாம், இப்போ வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போது அது உங்களுக்கு வந்து ஆல்கஹால் எடுத்தாலும் அது வந்து கல்லீரல் வந்து கடுமையாக வந்து பாதிக்கும்.
ம் ம் ஓகே.
ரத்தம் குறைஞ்சிட்டாலும் வந்துட்டு கல்லீரல் வந்து கடுமையாக வந்து பாதிக்கும். அதே போல் வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக வந்து உரிய நேரத்தில் வந்து சாப்பிடாம இருந்தாலும் கல்லீரல் பாதிப்பு வந்து ஏற்படும்.
ம்
அதே போல் ரசாயனம் உணவுகள் பாதிப்பு உண்டாக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சமையலுக்கு பண்ண பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய், பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட எண்ணெயை தவிர பாக்கி எது வாங்கி பயன்படுத்தினாலும் அது வந்து கல்லீரலை வந்து பாதிப்புக்கு வந்து உள்ளாக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி பல வழிகளிலையும் வந்துட்டு கல்லீரல் பாதிப்பு உண்டாக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இப்போ யூரோப் கண்ட்ரிஸ் பேஸ்டு ஐடி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அங்கே இரவாக இருக்கும், அது அங்கே வந்து பகலாக இருக்கும், இங்கே நமக்கு வந்து இரவாக இருக்கும்.
ம் ம்
அப்போ யாரெல்லாம் வந்து இரவு நேரத்தில் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு வந்துட்டு பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கல்லீரல் பாதிப்பு உண்டாகும்.
ம்
அப்போ இந்த மாதிரி பல வழிகளில் வந்துட்டு கல்லீரலுக்கு வந்து பாதிப்பை வந்து உண்டாக்கும். இப்போ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாண்டிஸ் மஞ்சக்காமாலை வருது, இப்போ அதிலே ஹெப்பாடைட்டிஸ் பி வைரஸ்ன்னு சொல்லிட்டு வருது.
ம் ம் ம்
இந்த மாதிரி கல்லீரல் பாதிப்புகள் வந்துட்டு நிறைய வருது. இப்போ fatty liver, கல்லீரல் வீக்கம் வருது.
ம்
இப்போ கல்லீரல் வந்து நீர் கோர்த்துக்குது. அதே போல் வந்துட்டு பலவிதமான பிரச்சனைகள் வந்து கல்லீரலில் வந்து உண்டாக்குது.
ம்.
இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் கல்லீரல் பாதிப்பு குறைவாக இருக்கிறது. இப்போ ஃபேட்டி லிவர்னா கிரேட் ஒன்று, grade one, two, three, four அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி பாதிப்பினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு கிரேட் அப்படின்னு போட்டு அதை வந்து நம்பரை கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம். ம்.
இப்போ இதுகளுக்கெல்லாம் அடிப்படையாக வந்துட்டு நாம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடாதுனாக்க முதல்ல நம்முடைய உண்ணக்கூடிய உணவு வந்துட்டு சரியாக வந்து சரியான நேரத்தில் வந்து எடுக்கணும்.
ம்.
அது சரியான உணவு வந்துட்டு சாப்பிடணும். அதே போல் தூங்கக்கூடிய நேரத்தை வந்துட்டு சரியான நேரத்தில் வந்து இப்போ இரவுன்னா பத்து மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
பகலில் மட்டும் வேலை செஞ்சால் போதும். நைட்டு வேலை செய்கிறத விட செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா கால சூழ்நிலை, ஒரு சிலர் வந்து வாட்ச்மேனாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்துட்டு இந்த மாதிரி கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க நைட் டியூட்டி.
கண்டிப்பா.
இந்த இரவு நேர பணி அப்படிங்கிறது வந்து ஆயிலை குறைக்குமே தவிர ஆயிலை வந்து அதிகரிக்காது. ஆயில் குறையிறதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னா கட்டாயமாக வந்து அது இரவு நேர பணியும் மிக முக்கியமான ஒன்று.
ம்.
அப்போ வந்து பகல் நேரங்களில் பணி செய்கிறது வந்துட்டு நம்ம தேர்வு செஞ்சு அந்த பணிகளுக்கு போகணும்.
ம்.
ஏன்னா வாழ்கிறது வந்து ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்க்கையை வந்துட்டு நோய் இல்லாமையும் வாழணும், நீண்ட ஆயுளோடையும் வாழணும்.
நிச்சயமா. நிச்சயமா சார்.
அப்போ வந்து என்னென்னா அதுக்கு வந்து முதல்ல வந்து பகல் வேலைகளை செஞ்சுட்டு இரவு வேலைகளை வந்துட்டு தவிர்க்கலாம்.
தவிர்க்கலாம். ம்.
அதே போல் வந்துட்டு இப்போ நம்ம சொன்ன அந்த உணவு முறைகளை வந்துட்டு எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ம். ம்.
பாரம்பரிய உணவுகளை வந்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே போல் வந்துட்டு நம்ம வந்து சாப்பாட்டு முறையில் மட்டும் மாற்றம் இல்லாமல் வந்துட்டு இருக்கக்கூடிய இடங்கள், இப்போ ரசாயனம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்களுக்கு பக்கத்தில் வந்து குடியிருப்புகள் இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ம். ம். ம்.
அப்போ சுத்தமான காற்று இருக்கக்கூடிய பகுதிகளில், கம்பெனிகள், ரசாயனம் தொழிற்சாலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கம்பெனிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து தவிர்த்து நாம் வந்துட்டு ஒரு அமைதியான சூழலில், இயற்கை சூழலில் இருந்தோம் அப்படின்னாக்க இந்த கல்லீரல் பாதிப்பு அப்படின்றது வந்து வராது. இதுக்கு அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழாநெல்லி அப்படின்ற மூலிகை வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதோடு சேர்த்து கரிசலாங்கண்ணியும் வந்துட்டு நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும் பொழுது அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நமக்குள்ளே தரும்.
ம். ம். ம்.
நமக்கு நோய் வந்தாலும் வராட்டியும் அதை வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கற்றாழை, கற்றாழையினுடைய வேர், அது வந்து தண்டு மாதிரி இருக்கும்.
ம்.
வேறுனாக்க சல்லி வேர் இருக்கும், அது வேற, மொத்தமாக ஒரு தண்டு மாதிரி இருக்கும் கற்றாழைக்கு கீழே.
ம். ஓகே.
அப்போ அதை வந்து அப்படியே எடுத்துட்டு அதை வந்து வெப்பத்தில், அதாவது சூடு ஏற்றி அடுப்பில் வந்து காட்டணும்.
ம்.
லேசாக காட்டி அதை அப்படியே புழிஞ்சிங்க அப்படின்னாக்கும், முறுக்குனீங்க அப்படின்னாக்கும் அதுலேருந்து லேசான மஞ்சள் கலந்த ஒரு சாறு வரும்.
ம். ஓகே.
அந்த சாறை வந்துட்டு வேறு வெள்ளை துணியில் போட்டு வடிகட்டி அதை வந்து குடித்தா லேசான பேதியாகும்.
ம். ம்.
அப்போ வந்து இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தொடக்க நிலையில் வந்து அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு மருந்தாக வந்து அது இருக்கும்.
அருமை. ம்.
அப்போ அதை பயன்படுத்தி கொண்டு வரும் பொழுது வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற அடிப்படையில் ஒரு மூணு நாளைக்கு வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு மேலே அது வந்து பயன்படுத்த தேவையில்லை.
ம், ம். Okay sir, okay sir.
மித்தபடி இந்த தொடர்ந்து வந்து கீழாநெல்லியை பயன்படுத்திட்டு வரும்போது பல விதமான பிரச்சனைகளை வந்து அது சரி செய்யும்.
ம்.
அதே போல் பப்பாளி பப்பாளி இலைச்சாறு இலைச்சாறை வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது இந்த இந்த இரத்த குறைவு அப்படிங்கிறத வந்து அதை சரி செஞ்சு கொடுக்கும்.
ம்.
ரத்தம் குறைஞ்சாலும் கல்லீரல் பாதிப்பு அதிகமாகும்.
ஓகே.
அப்போ அதனால் வந்து இதிலிருந்து நாம் மீண்டு வர்றதுக்கு வந்துட்டு இந்த மூன்றும் வந்துட்டு ஒரு விதத்தில் வந்து இந்த நான்கும் ஒரு விதத்தில் வந்துட்டு கல்லீரல் பாதிப்பு வந்து சரி செய்யறதுக்கு வந்து உதவும்.
ம், ம்.
இதிலே வந்துட்டு கல்லீரல் பாதிப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னாக்க நுரையீரல் நீர் கோர்க்க ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து வயிறு வீங்கிக்கும்.
ம். ம்.
அதே போல் இரத்த குறைவு ஏற்படும். நரம்பு மண்டலங்களில் பாதிப்பு ஏற்படும்.
ம்.
உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாயிரும். மலச்சிக்கல் வந்து அதிகமாயிரும். கோபம் வந்து அதிகமாயிரும். தூக்க குறைவு வந்துட்டு ஏற்படும்.
ம்.
கண்ணெரிச்சல் ஏற்படும். தலைவலி வந்து உண்டாகும். ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலைக்கு வந்துட்டு கொண்டுட்டு போகும். அப்போ கல்லீரல் பாதிப்பு அப்படின்றது வந்து சாதாரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அது வந்து நமக்கு வந்து பெருசாக பாதிப்பு உண்டாக்காது.
ம்.
பாதிப்பு அதிகமாக அதிகமாக
நீங்க சொன்ன அத்தனை பிரச்சனைகளும்
வாழ்க்கையே வந்து ஒரு வெறுமை ஆயிரும். வாழ்க்கை வந்து ஒரு வெறுமை ஆயிரும்.
நிச்சயமா. ஏன்னா உடம்புல ஒரு பிரச்சனை வந்தாவே நம்மளால வந்துட்டு அதை எப்படா சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த டென்ஷனாகவே இருக்கும். ஸோ இத்தனை ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன ஆகும் உடம்பு?
அப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல் தான் வந்துட்டு மிக முக்கியமானது. அந்த கல்லீரல் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஐநூறு வேலையை செய்யுது, ஆறுநூறு வேலையை செய்யுது செய்யுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ செரிமான சக்தியை உண்டாக்குறதே அதுதான்.
ம்.
அப்போ வந்து நம்ம அரைக்கிறத வந்து நம்ம உள்ளுக்கு அனுப்பக்கூடிய உணவுகளை அரைக்கிறதுலேருந்து அதை சத்து பிரிக்கிறதுலேருந்து அதை யா எந்த உறுப்புக்கு எந்த சத்தை எவ்வளவு அனுப்புறது அப்படிங்கிறதுலேருந்து அதை எங்கே ஸ்டோர் பண்ணுறது, எக்ஸஸாக இருக்கக்கூடிய சத்துக்களை அப்படிங்கிறது எல்லாமே முடிவு பண்ணுறது, அந்த பணிகளை செய்யக்கூடியது கல்லீரல்.
ம்.
இந்த கல்லீரல் பாதிக்கப்படுச்சுன்னா நுரையீரல் பாதிக்கப்படும், அதோட மண்ணீரல் பாதிக்கப்படும், அப்புறம் சிறுநீரகம் பாதிக்கப்படும், இதயம் பாதிக்கப்படும், பித்தப்பை பாதிக்கப்படும், அப்புறம் ரத்த குறைவு ஏற்படும்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி நிறைய வந்து அடுக்கடுக்கான பிரச்சனைகளை வந்து இது கொண்டு வரும். அப்போ வந்து இந்த கல்லீரலுக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடாதுன்னா முதல்ல ரசாயன உணவுகளை தவிர்க்கணும். அதுக்கடுத்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி வந்துட்டு நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கும் இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நம்மளை வந்து காத்துக்க முடியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு வந்து அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு.
ம். நிச்சயமா
ரசாயன கலவை வந்து மனிதருக்குள்ளே போக போக அபாயகரத்தை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு.
போயிட்டுருக்கு. நிச்சயமா.
அப்போ இந்த அபாயகரத்தை வந்து நம்மை நாமே விடுவிச்சுக்கணும் அப்படின்னாக்கும் நாம் அதை வந்து பண்ணலாம். அதே போல் காய்கறிகள் அப்படின்னா இப்போ மாடி தோட்டங்கள் வந்து நம்ம வந்து சிட்டிக்குள்ளே இருக்கோம் அப்படின்னாலும் மாடி தோட்டங்கள் போட்டு அதிலிருந்து வரக்கூடிய காய்கறிகளை வந்து அதிகமாக பயன்படுத்தி அதையும் தாண்டி போகும்போது தான் நம்ம வெளியில் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நிலை வரும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி வந்து நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ இருபாலருமே வந்து இந்த சரக்கு அடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
இது வந்து சோசியல் ட்ரிங்க் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நிறைய நிகழ்ச்சிகளில் கூட வந்துட்டு தவறு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு நாகரிகமாகவே வந்துட்டு பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க.
ஆமாம், அது நாகரிகம்னு சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து அநாகரிகம்.
நிச்சயம்.
அப்போ அந்த அநாகரிகம் பண்ணும்போது அது ஆயுளை குறைக்கும்.
ம்.
அப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக முன் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக நம்ம சில விஷயங்களை தவிர்த்தாலே நோயில்லா சமூகமாக வாழ முடியும்.
ம். நிச்சயமா சார், நிச்சயம்.
அதனால் அதெல்லாம் கடைபிடிச்சு வந்தால் ரொம்ப நல்லது சார்.
Okay sir, super. ஒரு பயனுள்ள தகவலாக எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க நீங்கள். இந்த கல்லீரல் கெட்டு போச்சுன்னா அதனால் என்னென்ன அடுத்து மேற்கொண்டு என்னென்ன உறுப்புகள் பாதிப்பு ஏற்படும், ஸோ அதே மாதிரி எவ்வளோ தொந்தரவுகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாமே நீங்கள் கேட்டதுக்கப்புறமும் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை விட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வெளியே சாப்பிடக்கூடிய அந்த உணவு முறைகள் அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியோட எப்பயுமே நீங்கள் நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் உங்கள் உடலை வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. பெரியவங்க நம்ம தப்பு பண்ணால் நமக்கு அடுத்தது வந்து பசங்க அதை பார்த்து ஸோ பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தவறான வழியில் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை விட்டுருங்க. நம்ம எப்பயுமே ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி சார்.
நன்றி சார்.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.